ஆ யுரேகா யுரேகா கண்டுபிடிச்சாச்சு. நம்ம கனவெல்லாம் நனவா போகுது.
இவ்ளோ தூரம் வந்ததுக்கு வலைய போட்டிருந்தோம்னா கொஞ்சம் மீனாவது கிடைச்சிருக்கும்.
ஹாஃப் பேண்ட் போட்டாலும் அப்பாயில் புத்தி போலே. நான் நூறு தடவை சொல்றதை விட ஒரே தடவையில செஞ்சிருவேன். அதான் என் பாலிசி. சின்ன சின்ன மீன் விஷயம் பேசி டிஸ்டர்ப் பண்ணாதே. நம்ம லட்சியம் பெருசு பெருசு. இனிமே நீ சாப்பிடறதுக்கு தான் வாய் திறக்கணும், வேற எதுக்கும் வாய் திறக்க கூடாது. முட்டாள், போட்டை மறைச்சு வச்சுட்டு போட்காரனே மேலே அனுப்பு.
கொல்றதா?
டேய் உலக்க, வந்ததுக்கு சாட்சி இருக்க கூடாதுடா. நீயே வேஸ்ட்டு, அப்புறம் அவன் வேற பங்கு கேட்பான். பயப்படாத, ஒரு பங்கு குறைஞ்சிருச்சு. பாப்பா நில்லு, இந்த போட்டால இருக்க பொண்ணை பாத்திருக்கியா?
ஓ, குயின்ஸ் பார் ராணியா?
என்ன நான் பொண்ணை கேட்கிறேன், நீ மேல பாக்குற?
இல்ல, பொழுது போனா பாருக்குள்ள இருப்பா, பொழுது விடிஞ்சா அந்த செக்யூரிட்டி ஜீவாவோட சுத்திட்டு இருப்பா.
ஆ
தில்லானா தில்லானா நான் தித்திக்கின்ற தேனா தித்திக்கு நஞ்சு தில்லானா.
என்னடா கடுகு, இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்க?
உனக்கு கல்யாணம் ஆனதோ உன் கடை எனக்கு தானே?
அடி.
ஐயோ
ஏண்டா இந்த தொப்பைக்கு எக்ஸசைஸ் தேவையா? பார்.
அக்கா, இப்படி நான் தினமா ஓடினா நான் உயரமா வளர்ந்துனாக்கா?
ம் ஆ, அது வந்து
சொல்லுக்கா.
ஆ ஏய் ராணி, புடிங்கடா.
கடுகு வாடா போலாம்.
நில்லு, ஏய் நில்லு, நில்லுடே. நில்டா, நில்டா. எங்க ஓடுற?
நான் எங்க வேணாலும் ஓடுவேன்,
நீ ஓடுற வரைக்கும் சரிதான், உன் பின்னாடி என்ன ஓட வைக்கிறியா? அதை கொடுத்துட்டு ஓடு.
அது எனக்கு தெரியாது.
ஏ மிஸ்டர், இங்க என்ன கலாட்டா?
கலாட்டாவும் இல்ல பரோட்டாவும் இல்ல, போடு. இப்ப வந்து கதை கேக்குறான். குடு குடுத்துரு. ஏய் ஏய் கொடுத்துரு, இல்லாட்டி இவனை கழுத்துல வச்சு கல்ல கட்டி கடல்ல போட்டுருவேன். கொடுத்துரு. குடி குடி.
இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
உங்ககிட்ட வச்சுக்காம வேற யார்கிட்ட வச்சுக்கிறது? நீ தானே வச்சிருக்கிற.
அது என்கிட்ட இல்ல, சொன்னா கேளு.
குடு. என்னத்த கேக்குறது? மரியாதையா கொடுத்துறீ.
கையேற நாயே.
கையா நீளுது, அவ கைய முறிங்கடா. ஏய் ஏய், யாரியா நீ?
Coastal guard.
Coastal கார்டாது போஸ்டல் கார்டாது, அதெல்லாம் கால் ராயர் போட்டு கடல்ல ஓடுவான், அவன்கிட்ட வச்சுக்கோ. நான் யார் தெரியுமா? அவன் யார் தெரியுமா? அவன் என் பொண்டாட்டி. அவளுக்கு நான் ஒரே புருஷன். ம், சந்தேகமா இருக்கா? டேய் கெடவே கெடவே, பார் பார், அவளும் நானும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோ பாத்துக்கோ. ம்,
ஏய், அவன் பொண்டாட்டியா இருந்தா கூட சரி, அவளுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ அவளை கம்பல் பண்ணக்கூடாது. வரலன்னா போய் கோர்ட்ல பாடுறா.
ஏய் வரண்டே. கோர்ட்டா எங்கிட்டயா? City court, civil court, high court, supreme court வரைக்கும் பார்த்த வேணாம்.
போடா.
போறேன்டா, நீ போடா, நீங்கெல்லாம் வாடா.
அது வந்து எங்க அப்பா, இது எங்க அம்மா. பக்கத்துல நிக்கிறானே அது எங்க அம்மாவோட தம்பி, என் தாய் மாமன். எங்க அப்பா ஒரு ஆர்கியாலஜி ப்ரொஃபஸரா இருந்தாரு. அவருக்கு ராமன் இன்னொரு ப்ரொஃபஸர் ஃப்ரெண்டா இருந்தாரு. அவங்களுக்கு மேப் ஒன்று கிடைச்சு அதை வச்சு ஆராய்ச்சி பண்ற ஒரு பெரிய திட்டத்துக்காக கர்ப்பமா இருந்த எங்க அம்மாவை பொறுப்பா பாத்துக்குவான்னு என் மாமா கிட்ட சொல்லிட்டு போனாரா. ஆனா என் மாமா ஒரு பொறுக்கியாத்தான் வளர்ந்தான்.
டேய், ஏண்டா சொந்த அக்கா வீட்டுல திருட வந்துட்டியா?
பின்ன பகல்ல வந்து கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிற, நைட்டு நானா வந்து எடுத்தாலும் விட மாட்டேங்கிற.
கொடுக்க முடியாதுடா.
ஏன் நான் என்ன காசா கேக்குறேன்? மேப்பு தானே கேக்குறேன்.
அது நல்லவன் கையில போய் சேர வேண்டியது.
நான் நல்லவன் இல்லையா?
இல்ல.
நல்லவன் இல்லையா? நான் கெட்டவனா?
இல்லடா. ஆமா.
அக்கா வாடி நீ மேப்பு கொடு, மேப்பு கொடு, கொன்னுடுவேன்.
கொடுக்க முடியாதுடா, கொடுக்க முடியாது.
மேப்பு கொடு. ஏய்
எங்க அம்மா அடிக்காத, வெளியே போட நாயே.
சீ, வாய மூடு. அப்ப மேப்பு கொடுக்க சொல்லு.
அதுக்காக எங்க அம்மாவை அடிப்பியா நீ?
அடிக்கிறதா? கொல்லாம விட மாட்டேன். மரியாதையா கொடு. அக்கான்னு பார்க்க மாட்டேன், ஆட்டுக்குட்டின்னு பார்க்க மாட்டேன். கொடு. ஏய் நீ வாடி. பக்கத்து வீட்டுல என்ன நடக்குதுன்னு அந்த மாதிரி முழிச்சிட்டு இருப்பீங்களாடா ராத்திரியில?
சொந்த அக்காவையே போட்டு அடிக்கிறிய, வெக்கமா இல்ல உனக்கு?
நாளையில இருந்து ஓ அக்காவை அடிக்கிறேன், அனுப்பி வை. விடுறா.
சீக்கிரம் கூட்டி வாங்கயா போலீஸ.
நீ என்னடா கூப்பிடுறது? நானா போய்க்கிறேன்டா, எனக்கு தெரியாத போலீஸா?
ராணி, அவன் கேட்டுட்டு போறானே, அந்த மேப்ப நான் பூஜை ரூம்ல வச்சிருக்கிறேன்.
வாங்கடா.
அத நீ அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சிடணும். அதுக்கு முன்னாடி நீ உங்க அப்பாவை பார்க்கணுமா? நான் உன்னை தனியா விட்டுட்டு போறேன்.
இல்லம்மா, இல்லம்மா, அம்மா.
நீ நீ உன்னை நீ பாத்துக்கணும்.
எங்க அப்பா வீட்டை விட்டு போகும்போது இதை எங்க அம்மா கையில கொடுத்துட்டு போயிட்டு வரேன்னு சொன்னாரு. இந்த மேப்பை பத்திரமா வச்சுக்கன்னு சொல்லிட்டு போனார். ஆனா போனவர் திரும்ப வரவே இல்லை. இதுக்காக தான் எங்க அம்மாவை மாமா கொலை பண்ணா. இப்ப என்னையும் கொல்ல பாக்குறான். எங்க அப்பா இந்த தீவுக்கு தான் வந்திருக்காருன்னு எங்க அம்மா சொன்னாங்க. எங்க அப்பாவை தேடித்தான் நான் இந்த தீவுக்கு வந்திருக்கேன். இதை தெரிஞ்சுக்கிட்டு என் மாமா இங்கேயும் வந்துட்டான். எனக்கு உறவுன்னு சொல்லிக்க யாருமே.